யானை டாக்டர் ஜெயமோகன் அவர்களது சிறுகதை. கதை எண் மூன்று.
டாக்டர் கே குந்தி அமர்ந்து மிக கவனமாக எதையோ பிம்பெட்டில் அள்ளி கொண்டிருந்தார். என்னை கண்டதும் நிமிர்ந்து பார்த்து புன்னகையை விட்டு வேலையை தொடர்ந்து, மாரிமுத்து டாக்டர் ஐயா இருக்கீங்களா? ஆபீசர் ஐயாவை செந்தட்டி கடிச்சதுங்க என்றான். அவரு என்னமோ அவரு பாட்டுக்கு காட்டுக்குள்ளார பூந்துட்டாருங்க. நமக்கு இதெல்லாம் ஒன்றும் ஆவறதில்லைங்க. அவரு புதுசுங்களா, ரொம்ப அரிக்குதுடா மாறினாருங்க. நான் சொன்னேன், நமக்கு அரிக்கிறதில்லை, நீங்க வந்து ஆணை டாக்டர் ஐயாவை பாருங்கய்யான்னு கூட்டியாந்தனுங்க. ஆமாங்க என்றான். அவர் என்னிடம் திரும்பி, அது இந்த காட்டிலே உள்ள ஒரு செடி, ஊரிலே இருக்கிற செந்தட்டியோட இன்னொரு வெர்சன். இப்போ உங்களுக்கு வேணுமென ஆன்டி அலர்ஜெட்டிக் ஊசி போடலாம், வேணுமெனா ஐஸ் தண்ணியிலே கழுவிண்டே இருக்கலாம், எப்படியும் ஒரு மணி நேரத்தில் சரியா போயிடும் என்றபடி பிம்பெட்டில் ஒரு குறு சிறிய குளிர்சாதன பெட்டிக்குள் வைத்து மூடிவிட்டு வந்து என் கையையும் இடுப்பையும் பார்த்தார். ஒண்ணுமில்லை, ஒரு மணி நேரத்திலே தீவிரம் போயிடும், நாளைக்கு சுத்தமா சரியாயிடும். சொரிஞ்சிங்களா? ஆமாம் என்றேன். அவர் புன்னகை செய்தார். ஒன்றும் பண்ண வேணாம், சொரியாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. அரிக்கும், அந்த அரிப்பை கூர்ந்து கவனியுங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இருங்க. உங்க மனசு எதுக்காக இப்படி பதறி அடிக்குது? எதுக்காக உடனே இதை சரி பண்ணி ஆகணும்னு துடிக்கிறீங்க? எல்லாத்த பத்தியும் யோசிங்க. செஞ்சிடலாமே, ஊசி வேணா போடுறேன், if you insist என்றார். நான் இல்லை, வேணாம், நான் கவனிக்கிறேன் என்றேன். குட் என்ற பின் வாங்க டீ சாப்பிடலாம் என்றார். இந்த மான்களுக்கு என்ன என்றேன். என்னமோ இன்ஃபெக்ஷன், அதான் புடிச்சு கொண்டார சொன்னேன். நாலஞ்சு நாளில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்பத்தான் சாம்பிள் எடுத்திருக்கேன், கோயம்புத்தூருக்கு அனுப்பி கல்ச்சர் பண்ணி பார்க்கணும். நீங்க தெக்கையா என்றார். ஆமாம், திருநெல்வேலி பக்கம் நான்குநேரி. எங்க அம்மாவுக்கு கூட பூர்வீகம் அங்குதான். நவ திருப்பதிகளிலே ஒன்று. அங்கு உள்ள பெருமாளுக்கு கூட நல்ல பேரு. இருங்க, மகர நெடுங்குழைக்காதன் நான் தென் திருப்பேரை என்றேன். ஆமாம், போயிருக்கேலா? பல தடவை. நல்ல கோயில். எஸ். நல்ல அக்ரஹாரம் ஒன்றும் இருக்கு. பழமை அதிகம், மாறலை. உட்காருங்கோ. அவர் எனக்கு டீ போட ஆரம்பித்தார். ஸ்டவ்வை பற்ற வைத்து கொண்டே வலிகளை கவனிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். அதை மாதிரி தியானம் ஒன்றும் கிடையாது. நாம யாரு, நம்ம மனசும் புத்தியும் எப்படி ஃபங்க்ஷன் பண்றது, எல்லாத்தையும் வலி காட்டிரும். வலினா என்ன? சாதாரணமா நாம இருக்கிறத விட கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிற நிலைமை. ஆனால் பழையபடி சாதாரணமா ஆகணும்னு நம்ம மனசு போட்டு துடிக்குது. அதனால் வாயில் வலியிலேயே இருக்கிற சிக்கலே பாதி வலி. வலியை கவனிக்க ஆரம்பிச்சாலே போயிடும். வெல், டெஃபினெட்லி கடுமையான வலிகள் இருக்கும். மனுஷன் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, ஹீஸ் ஜஸ்ட் அனதர் அனிமல்னு காட்டுறது அந்த மாதிரி வழிதான். டீயுடன் அமர்ந்து கொண்டார். பாலில்லாத டீ அத்தனை சுவையாக நான் குடித்ததில்லை. உண்மையிலேயே மனுஷன்தான் இருக்கிறதுலேயே வீக்கான மிருகம். மற்ற மிருகங்கள்லாம் நோயையும் வலியையும் பொறுத்துக்கிறதில்ல. இருக்கிற கம்பீரத்தை பார்த்தா கண்ணுல தண்ணி வந்துடும். உயிர் பேர வலி இருந்தாலும் யானை அலறது துடிக்கிறது. கண் மட்டும் நல்லா சுருங்கி இருக்கும். உடம்பு அங்கங்க அதிரும். யானை சம்மதிச்சா அதுக்கு மயக்க மருந்தே கொடுக்காம சர்ஜரி பண்ணலாம். அந்த அளவுக்கு பொறுமையா ஒத்துக்கிட்டு நிற்கும். என்ன ஒரு பீயிங்! கடவுள் அவரோட நல்ல கிரியேட்டிவ் மூடில படைச்சிருக்காரு. அவர் யானையை பற்றி பேச்சை எப்படியாவது நான்காவது வரியில் உள்ளே கொண்டு வந்து விடுவார் என பலர் சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். எனக்கு புன்னகை வந்தது. யானை மட்டுமில்லை, சிறுத்தை, காட்டெருமை எல்லாமே அப்படித்தான். அவங்களுக்கு தெரியும் என்றார். நான் ஆமாம், பசுவுக்கும் பிரசவம் ஆறதை பார்த்திருக்கேன். கண்ணை மட்டும் உருட்டிக்கிட்டு தலையை தாழ்த்தி நின்றுட்டு இருக்கும். ஆமா, அவங்களுக்கு தெரியும். அதுவும் வாழ்க்கைதானு. மனுஷன்தான் அலறிடுவான். மருந்து எங்க, மாத்திரை எங்கேன்னு பறக்கிறான். கைக்கு அகப்பட்டதை தின்னு அடுத்த நோயை வரவழைச்சிடுறான். Man is a pathetic being. நீங்க வாசிப்பேலா? ஆமாம் என்றேன். You should read Gandhi. இந்த ஜெனரேஷனோட சிந்தனைகளை பா பாதிக்கக்கூடிய சக்தி உள்ள ஒரே திங்கர் அவர்தான். எல்லாத்த பற்றியும் ஒரிஜினலா ஏதாவது சொல்லியிருப்பார் என்றார். என்னோட ஃபேவரட்டையும் காந்தியையும் அரவிந்தையும் தான். அப்புறம் கைக்கு கிடைக்கிறதே எல்லாமே என்றபடி டீயை என்னிடம் கொடுத்தார். சற்றென்று எனக்கு உடல் உலுக்கியது. டீ கோப்பையை கையில் வைத்து கொள்ளவே தோன்றவில்லை. அதன் வெளிப்பக்கம் முழு முழுக்க அழுக்காக இருந்ததை பார் போல ஒரு கணம் கண்ணை மூடினால் புழுக்கள் நெளியும் பரப்பு. சிச்சி, என்ன நினைப்பு இது? அவர் டாக்டர், மருந்துகளால் கை கழுவ தெரிந்தவர். மேலும் அவர் அந்த பிண சோ சோதனைக்கு செய்து ஒரு மாதம் ஆகப் போகிறது. இல்லை, அவரது கை நகங்களில் இடுக்குகளில் அந்த அழுக்கு இருக்கலாம். என்ன நினைக்கிறேன்? என்ன ஆயிற்று எனக்கு? பீங்கானில் இருந்த சிறு கரும்பொட்டை கையில் நெருடினேன். அதை வாய் நோக்கி கொண்டு செல்லவே முடியவில்லை. அதை அவர் கனி கவனிக்கிறாரா? இது ஒரு மனநோய். இல்லை, இவருக்கு அருவருப்புக்கள் இல்லை. ஆகவே சற்று முன் கூட ஏதேனும் மிருகத்தின் நிணத்தை நோண்டியிருப்பார். கை கழுவினாரா? ஆம், கழுவினார். ஆனால் சற்றென்று கண்ணை மூடிக்கொண்டு மொத்த டீயும் வாயில் விட்டு விழுங்கி விட்டேன். சூட்டில் தொண்டையும் உணவு குழாயும் எரிந்தன. ஓ மாய் என்றார் டாக்டர் கே. ஆறி போச்சோ? இன்னொன்னு போடுறேனே. நான் சூடாத்தான் குடிப்பேன். நீங்க எனக்கு மேலே இருக்கீங்க. அந்த டீ எனக்குள் சென்றதும் அது என் நரம்புகளில் படர்ந்ததும் என் உடலெங்கும் இன்னொரு எண்ணம் பரவியது. என்ன அருவருப்பு! என் உடம்புக்குள் அதே நினம்தான் இருக்கிறது.
சளிகள், திரவங்கள், மலம், மூத்திரம். நானும் அதே போலதான். ஆனால் நீங்க அன்னைக்கு மயங்கி விழுந்துட்டீங்க இல்ல என்றார் டாக்டர் கே. ஆமாம் சார் என்று அவர் மனதை வாசிக்கும் வித்தையை உணர்ந்து வியந்தபடி சொன்னேன். காட்டுக்குள்ள சாகிற ஒவ்வொரு மிருகத்தையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாகணும்னு நான் முப்பது வருஷமா போராடிண்டு வர்றேன். எவ்வளவு அழுக்குனா சடலம் அழுகின சடலம் இருந்தாலும் பண்ணியாகணும். முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. சி இங்க பெரிய மிருகங்க சாகிறதுல மூணில ஒன்று கொலைதான் மனுஷன் பண்றது என்றார். முன்னாடியெல்லாம் தொற்று நோயை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள பாதி மிருகங்கள் செத்து அழிஞ்சிரும். நான் மெல்ல ரொம்ப அழுகி போன என்றேன். ஏதாவது எவிடன்ஸ் கண்டிப்பா இருக்கும். கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தடாலஜி இருக்கு. I wrote it. தெரியும் டாக்டர் என்றேன். புழுக்களை பார்த்து பயந்துட்டேல் என்ன என்றார் டாக்டர் கே. புழுக்களை பார்த்தாலே பெரும்பாலானவர்களுக்கு பயம். அந்த பயம் எதுக்காக? அது எப்பவாவது கவனிச்சா அதை தாண்டி போயிடலாம். பயத்தையும் அருவருப்பையும் சந்தேகத்தையும் திரும்பி நின்று கவனிச்சா போதும், அப்படியே உதிர்ந்துடும். நீங்க இங்க கருப்பா ஒரு புளியங்கொட்டை சைஸுக்கு ஒரு வண்டு இருக்கிறது பார்த்திருப்பேன். உங்க வீட்டுக்குள்ள கூட அது இல்லாம இருக்காது என்றார். ஆமாம், அது கூட தான் வாழ்றதே. சோத்துல கூட கிடக்கும். பார்த்து எடுத்து போட்டுட்டு சாப்பிடணும். டாக்டர் கே சிரித்தது. அந்த வண்டோட புழுக்கள் தான் நீங்க பார்த்தது. வண்டு பெரிய ஆள், புழு கை குழந்தை. கை குழந்தை மேலே என்ன அருவருப்பு? நான் மேலே பேச முடியாமல் அப்படியே அமர்ந்திருந்தேன். எல்லா புழுவும் கை குழந்தைதான். நடக் நடக்க முடியாது, பறக்க முடியாது. அது பாட்டுக்கு தவழ்ந்துண்டு இருக்கிறது. அதுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், சாப்பிட்றதும் தின்னுண்டே இருக்கு. சின்ன பிள்ளைங்க கூட அப்படித்தான். ஒரு கை குழந்தை சாப்பிட சாப்பாட்டை அதோட எடையோட கம்பேர் பண்ணுனா நீங்க தினமும் முப்பது லிட்டர் பால் குடிக்கணும் என்றார் டாக்டர் கே. அதுக்கு அப்படியே ஆர்டர். சட்டுப்புட்டுன்னு அகப்பட்டதை தின்னு பெருசாகிற வழியை பாருன்னு புன்னகைத்து கிறுக்கு பிலாசபின்னு தோன்றதா? இல்லை என்றேன். வெல்.
அன்று முழுக்க அவரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அவரை போன்ற உரையாடல் நிபுணர் ஒருவரை நான் பார்த்ததே இல்லை.
வேடிக்கை, தத்துவம், இலக்கியம், அறிவியல் என்ற அவரது பேச்சை தாவிக்கொண்டே இருக்கும். ஜேம்ஸ்பாண்ட் போல காரில் இருந்து ஹெலிகாப்டருக்கு தாவி பறந்து போட்டில் குதித்து கரையில் ஏறி பைக்கில் ஆரோகணித்து விரைவில் போல எனக்கு பிரம்மை எழும். அன்று முதல் வாரத்தில் மூன்று நாட்களாவது அவரை பார்க்க செல்வேன். புத்தகங்கள் கொடுப்பார். புத்தகங்களை பற்றி விவாதிப்பார். அவருடன் சேர்ந்து மிருகங்களை நானும் பழகி கொண்டேன். குக்கி யானையின் காலில் மிதித்து ஏறி மத்த கத்தில மறந்து காட்டு மரங்களின் கிளைகளினோடாக சென்றேன்.
ஆள் மேலே ஏறியதும் தன் உயரத்தை அந்த ஆளின் உயரத்துக்கு சேர்த்து கணக்கிட்டு கொள்ளும். யானையின் நுட்பத்தை ஒவ்வொரு முறையும் பிரமிக்காமல் இருக்க முடியவில்லை. டாக்டர் கே கரடி ஒன்றிற்கு காலில் கட்டு போட்ட போது அந்த கால்களை பற்றி கொண்டேன். மான்களின் சளி சாணிகளை பாலித்தீன் பைகளில் சேகரித்து சாம்பிளுக்கு கொண்டு வந்தேன். ஒரே மாதத்தில் புழுக்கள் பூச்சிகளின் கை குழந்தைகள் என்று காண என் கண்ணும் பழகிவிட்டது. குண்டு குண்டாக மென்மையாக புசு புசுவென்று ஆவேசமாக தின்று கொண்டு நெளிந்து கொண்டிருக்கும் புழுக்களில் தெரியும் உயிரின் ஆவேசத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது மனம் மலைபுறும். வெண்ணிறமான தழல் துளிகளாக அவை அறிய முடியாத மகத்துவம் ஒன்றால் அணுவிடை வெளி மிச்சமில்லாமல் நிறைக்கப்பட்டது இப்பிரஞ்ச பிரபஞ்சம் என்று அப்போது தோன்றி புல்லரித்து விடும். ஊன் என்று ஒன்றை ஆணை மட்டுமே கொண்ட உயிர். அந்த துளிகள் உள்ளே இருக்கின்றன. சிறகுகள், முட்டைகள் ஒவ்வொரு கணமும் உருவாகும் ஆபத்துக்களை வென்று மேலெழுந்து அழியாமல் வாழும் கற்பனை கெட்டாத கூட்டு பிரஜை. புழுக்களுடன் பூச்சிகளுடன் மனிதன் மோதக்கூடாது என்று டாக்டர் கே சொல்வார். மனிதன் செய்யும் பெரிய பிழை என்னவென்றால் பூச்சிகளை அவன் தனித்தனியாக பார்த்து தன்னிடம் ஒப்பிட்டுக் கொள்கிறான். பூச்சிகள் ஒட்டுமொத்தமான அறிவையும் உணர்வையும் கொண்டது. கோடான கோடி பூச்சிகள் நாள்தோறும் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் மாபெரும் திரள் அது. அப்படி பார்த்தால் அவை மனித திரளை விட பற்பல மடங்கு பெரியவை. மனிதனின் பூச்சிக்கொல்லியுடன் மோதுவது தனி பூச்சி அல்ல, ஒரு பூச்சி பெருவெளி. அவற்றின் சாரமாக உள்ள அதிபிரமாண்டமான பூச்சி மனம். அது அந்த பூச்சிக்கொல்லியை சில மாதங்களில் சாதாரணமாக வென்று செல்லும். ஒரு வெண்புழுவை கையில் எடுத்துக்கொள்வேன். அது நெளிந்து நெளிந்து மென்மையாக மேலே ஏறும்போது கையில் ஒரு கைக்குழந்தை எடுத்துக்கொள்ளும் அதே முரண்பட்ட மன எழுச்சி உருவாகும். மிக மென்மையான மிக எளிய ஓர் உயிர். ஆனால் முடிவற்ற சாத்தியங்களும் மகத்தான ஆற்றலும் உள்ள உறங்குவதும் அதிபிரமாண்டமான ஒன்றின் பிரதிநிதி. சில சமயம் புழுக்களை உதடருகே கொண்டு வந்து அதன் கண்களை பார்ப்பேன். உணவை தவிர எதையுமே பார்க்க தேவையற்ற கண்கள். ஆனால் அதற்கு என்ன தெரியும் என்று தோன்றும். அது ஒரு சிறிய மின்னணு கண். அதன் வழியாக பூச்சி பெருவெளி என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. அதை நோக்கி புன்னகை செய்வேன். ஆம், ஒருவேளை நீ என்னையும் தின்று வளரக்கூடிய பரவாயில்லை. மண் மீதும் நானும் நீயும் ஒன்றுதான். செல்லக்குட்டி பூங்குட்டி என்று கொஞ்ச வேண்டும் போலிருக்கும்.
டாக்டர் கே இலக்கியங்களின் அபாரமான ஈடுபாடு கொண்டவர். தேடி வரும் ஒரு ஆதிவாசி கிழவியை கூட ஏமாற்றம் கொள்ள செய்யாத, ஒரு மிருகத்தின் சிகிச்சையை கூட மறுநாளைக்கு ஒத்தி போடாத கடுமையான அன்றாட வேலைகளுக்கு நடுவே அவர் உலகின் முக்கியமான அறிவியல் இதழ்களில் உலக அறிவியல் சமூகமே கொண்டாடும் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி கொண்டிருந்தார். அக்கட்டுரைகள் அடங்கிய இதழ்கள் அவரது மர அலமாராவில் சீராக அடுக்கப்பட்டிருக்கும்.
அந்த இதழ்களின் மற்ற கட்டுரைகள் புரியாத அறிவியல் நெடியுடன் இருக்க, டாக்டர் கே எழுதிய கட்டுரை மட்டுமே உற்சாகமான கச்சித நடையில் மெல்லிய நகைச்சுவையுடன் அழகிய அழகிய கவிதை மேற்கோள்களுடன் இருக்கும். அவருக்கு பிடித்தமான கவிஞர் லார்ட் பைரன். ஒரு முறை காட்டுக்குள் நானும் அவரு அவரும் சென்று கொண்டிருந்த போது டாக்டர் கே கைகளை ஆட்டினார். ஜீப் நின்றது. அவர் சத்தமின்றி சுட்டிக்காட்டிய இடத்தில் புதருக்குள் ஒரு செந்நாய் காதுகள் தெரிந்தன. அது எங்களை வேவு பார்ப்பதை உணர்ந்தேன். அவர் இன்னொரு இடத்தை சுட்டிக்காட்டினார். அங்கே இன்னொரு செந்நாய் தெரிந்தது. சில நிமிடங்களில் அந்த காட்சி தெளிவாகிறது. ஆறு செந்நாய்கள் ஆறு திசைகளில் மையத்தில் இருப்பதை காவல் காத்து நின்றன. அங்கே அவர்களின் தலைவன் அல்லது குட்டி போட்ட தாய் நகர முடியாமல் கிடக்கிறது என்றார் டாக்டர் கே ஆங்கிலத்தில். கண்களை அங்கேயே நாட்டியபடி மிக மெல்லிய முணுமுணுப்பாக, இங்கேயே இருங்கள், அசைய வேண்டாம், கைகளை தூக்கக்கூடாது, நான் மட்டும் போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்றார். நான் பதற்றத்துடன் தனியாகவா என்றேன். இல்ல, அதுங்களுக்கு என்ன தெரியும்? இல்ல டாக்டர் ப்ளீஸ், செந்நாய் ரொம்ப ஆபத்தானவைன்னு சொன்னாங்க. கண்டிப்பா ஆபத்தானவைதான், பட் திரும்பி this is my duty என்றேன். என்ற பின் மெல்ல கதவை திறந்து இறங்கி அந்த செந்நாய்களை நோக்கி சென்றார். என் வழியாக ஒரு குளிர்ந்த காற்று கடந்து சென்றது. கைகளால் மெல்ல என் பையுக்குள் இருந்த சிறிய துப்பாக்கியை தொட்டேன். அதன் குளிர் ஆறுதலை அளித்தது. டாக்டர் கே மேடேறி அந்த நாய்களின் அருகே சென்றார். புதருக்குள் இருந்து முதல் நாய் தலை தூக்கி காதுகளை முன்னால் மடித்து அவரை பார்த்தது. அவர் நெருங்கி நெருங்கி தலையை கீழே கொண்டு வந்து மூக்கை நன்றாக நீட்டி அவரை கவனித்தது. மறு மற்ற நாய்கள் இரு பக்கமும் சத்தமே இல்லாமல் அவரை நோக்கி வருவதை கண்டேன். சில நிமிடங்களில் அவர் அந்த ஆறு நாய்களால் முழுமையாக சூழப்பட்டு விட்டார்.